ராமதாஸ் அவர்கள் வீட்டிலிருந்து ஒரு கருவி எடுக்கப்பட்டதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ராமதாஸ் என்கிற தமிழ்நாட்டு சகுனி, அவர் பெற்ற பிள்ளையோ சகுனிக்கு சகுனி. தமிழ்நாட்டை துண்டாடுகிற வேலை அல்ல. அவர்கள் ஒரு ஜாதிக்குள்ளேயே துண்டாடி கிடக்கிறார்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் கான்சிராம் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் மகத்தான தலைவன் மருத்துவர் ராமதாஸ். சமத்துவம் தேவைப்படும் எனில் அவர் வன்னியர் சுடுகாட்டிலே புதைச்சிருக்கலாமே. அங்கெல்லாம் நான் முரண்பட்டு நிற்கிறேன். அவர் எந்த இடத்திலும் தமிழர்களை குடிதாங்கியாக பார்க்கவில்லை.
அந்த காலத்தில் அப்படி கொண்டு போனதே பேசப்பட்டதா இருந்துச்சு.
அதுவே அடக்குமுறைன்னு தான் நான் சொல்றேன். பறையர் பிணத்தை வன்னியர் சுடுகாட்டில் புதைக்காமல் பறையர் சுடுகாட்டை புதைத்ததின் மர்மம் என்ன? அந்த பாத வழியாக தூக்கிட்டு போகிறது புரட்சின்னு பேசுறது புரட்சியா?
அது கூட முடியாம தானே இருந்தாங்க.
ஏன் முடியல?
போக முடியாம தானே சார் இருந்தாங்க.
அப்போ எவ்வளவு தூரம் உங்களுக்கு உள்ள சாதி ஆதிக்கம் இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அன்புமணி ராமதாஸுக்கு சவால் விடுறேன். உங்களுக்கு பொண்ணு இருக்குல்ல, ஒரு பறையர் குடியோ பள்ளர் குடியோ அல்லது மலைவாழ் மக்கள் சமூகத்தில் பிறந்த தகுதி வாய்ந்தவனுக்கு நீங்கள் கொடுப்பீர்களா? ஒன்று anbumani ramadoss வகைராக்கள் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய வகைராக்கள் ராமதாஸுக்கிட்டே பக்கத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறார், அதனால் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அண்மையிலே savukku shankar பேட்டி எடுக்க போனார், அவரே வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை, கைதேர்ந்தவர்கள் தானே அதை பண்ண முடியும், செய்ய முடியும்.
நெருங்கி இருப்பவர்கள்.
ஆமாம், நெருங்கியிருப்பவர்களால் தான் அது அந்த இதை பண்ண முடியும். எனக்கு முதல்ல சந்தேகமே savukku shankar.
சீமான் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு, ஆடு மாடு உரிமைக்காக, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற தலைப்பில் வந்து அவர் நடத்தியிருக்காரு.
ம் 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 எந்த உரிமையும் கிடைக்காத தமிழ்நாட்டு கீழ்ச்சாதி மக்களுக்கு ஏதாவது உரிமை பெற உங்களால் பேரணி நடத்த முடியுமா? வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு ஏதாவது வழிவகை செய்ய முடியுமா? ஆடு மாடுகளுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடுன்னு, அது பொதுக்கூட்டம், மாநாடு கிடையாது.
பிளாட்டு போட்டு இப்போ நிறையா பேர் தொழிலதிபர்கள்லாம் விற்கிறாங்களே, அதுக்கு அதுவாச்சும் குறைய வாய்ப்புகள் இருக்குல்ல.
முதல்ல அவங்க கட்சியில் இருக்கிறவனை பிளாட் போடாமல் இருக்க அவரே போடுறாரே.
யார் சார் சொல்கிறீங்க?
கொடைக்கானல் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? எத்தனையோ ஏக்கர் கணக்கில் ஆட்டை போட்டு அங்கே என்ன மாடு ஆடு வளர்க்குறாரா? கொடைக்கானலில் இருக்கிற சொத்து.
FIRE TAMILAN நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோடு இருக்கவர் சிறப்பு விருந்தினர் mugilveerapan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக நிறையா செய்திகள்லாம் போய் வந்துக்கிட்டு இருக்கு, போகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வீட்டிலேருந்து ஒரு கருவி எடுக்கப்பட்டதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
தேய்ந்து போனவர்களுக்கெல்லாம் தேடல் ஒரு வேலை இல்லை. ராமதாஸ் என்கிற தமிழ்நாட்டு சகுனி, அவர் பெற்ற பிள்ளையோ சகுனிக்கு சகுனி. தமிழ்நாட்டை துண்டாடுகிற வேலை அல்ல. அவர்கள் ஒரு ஜாதிக்குள்ளேயே துண்டாடி கிடக்கிறார்கள். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் கான்சிராம் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் மகத்தான தலைவன் மருத்துவர் ராமதாஸ். மாற்று கருத்தில்லை. சாதி பார்க்காமல் பிணத்தை தூக்கி கொண்டு போய் எந்த சாதியின் சுடுகாடோ அந்த சாதியில் புதைத்தவர். அவருக்கு தமிழ் குடி தாங்கி பட்டம். எப்படி இருக்கு? தூக்கிட்டு போனது பறையரை, புதைச்சது பறையர்களுக்கான சுடுகாட்டில். சமத்துவம் தேவைப்படும் எனில் அவர் வன்னியர் சுடுகாட்டிலே புதைச்சிருக்கலாமே. அங்கெல்லாம் நான் முரண்பட்டு நிற்கிறேன். அவர் எந்த இடத்திலும் தமிழர்களை குடிதாங்கியாக பார்க்கவில்லை.
அந்த காலத்தில் அப்படி கொண்டு போனதே பேசப்பட்டதாக இருந்துச்சு.
அதுவே அடக்குமுறைன்னு தான் நான் சொல்கிறேன். பறையர் பிணத்தை வன்னியர் சுடுகாட்டில் புதைக்காமல் பறையர் சுடுகாட்டை புதைத்ததன் மர்மம் என்ன? அந்த பாதை வழியாக தூக்கிட்டு போகிறது புரட்சின்னு பேசுகிறது புரட்சியா?
அது கூட முடியாமல் தானே இருந்தாங்க.
ஏன் முடியலை?
போக முடியாமல் தானே சார் இருந்தாங்க.
அப்போ எவ்வளவு தூரம் உங்களுக்குள்ள சாதி ஆதிக்கம் இருந்திருக்குன்னு பார்த்துக்க வேண்டியதுதான். அந்த சாதி ஆதிக்கம் இன்றைக்கி வர தொடருது. அதை பற்றி பேசுனீங்களா? அவங்க வீட்டில் இன்றைக்கி என்ன, லண்டன்லேருந்து வாங்கி வரப்பட்ட அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு தன்னை கண்காணித்ததாக பதறுகிறார் ராமதாஸ். பதறத்தானே வேணும். நல்ல பதறுகள் இருந்த கட்சிக்காரர்கள் எல்லாம் பரிதவிக்க விட்டுவிட்டு தன் பெற்ற பிள்ளையை முன்னிறுத்தி மத்திய அமைச்சராக்கிய கொடுமையின் விளைவு அது மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டம் நாயக்கன் கொட்டாய், கொட்டக்காஞ்சியனந்தல் உள்ளிட்ட 3 ஊர்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டு தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு காதலர்களாக தன் இனிமையில் சுகம் காண இளவரசனும் திவ்யாவும் ஊர் ஊராக சந்தோஷப்பட்டு ஆனந்த வெள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, அவர்கள் கணவன் மனைவியாக தன் இல்லறத்தை தொடங்குகிற போது சண்டாளர்கள் 3 கிராமத்தையே தீ வைத்து கொளுத்திய கொடுமைகள் தம்பி இளவரசனை தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அலுவலகத்திற்கு பின்னால் செல்லுகிற அந்த தொடர்வண்டி இருப்புச் சாலையில் வெண்ணாம்பட்டி என்கிற ஊரில் பிள்ளையார் கோவிலுக்கு எதிரே இருக்கிற தண்டவாளத்தில் பிணமாக கிடந்தான். சாபம் உங்களை சும்மா விடுமா? கடலூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டதை உங்கள் சாபம் சும்மா விடுமா? அவர்கள் சாபம். எத்தனை கிராமங்களில் எவ்வளவு பேரை அடித்து துன்புறுத்தி இருக்கிறீர்கள், எத்தனை கொலைகளை செய்திருக்கிறீர்கள், கட்சி ரீதியாக சாதி ரீதியாக. இந்த பாவங்கள் உங்களை எல்லாம் சும்மா விட்டு விடுமா? கேட்டால் சமூக நீதி என்பீர்கள், கேட்டால் தாழ்த்தப்படுத்தப்பட்டவனுக்கு நாங்கள் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து வைத்திருக்கிறோம் என்பீர்கள். ஏன் உங்கள் பொண்ணை கொடுங்களே பாரு, எனக்கு தைரியம் இருக்கா? அன்புமணி ராமதாஸுக்கு சவால் விடுறேன். உங்களுக்கு பொண்ணு இருக்குல்ல, ஒரு பறையர் குடியோ பள்ளர் குடியோ அல்லது மலைவாழ் மக்கள் சமூகத்தில் பிறந்த தகுதி வாய்ந்தவனுக்கு நீங்கள் கொடுப்பீர்களா? தகுதியே இல்லாதவனுக்கு கொடுத்து தகுதியை வளர்த்தெடுப்பீர்களா? அப்போ சமூக நீதி பேசுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். கொடுப்பீங்களான்னு தான் நான் கேட்குறேன். தைரியம் இருக்கா? அதுவரை சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான லாய்க்கு மட்டும் இவர்கள் 2 பேருமே.
இப்போ அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்களை அபகரித்துக் கொள்வதில் பங்கு, யாருக்கு அதிகாரம் என்கிற மமதை போட்டியில் இன்றைக்கு வடதமிழ்நாட்டில் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
சார், அப்போ கருவி வச்சதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும்.
உண்மைதான்
பாலிவுட் அளவுக்கு போகுதா சார் தமிழ்நாடு அரசு?
அது. இப்போ எனக்கே ரெண்டு பேர் மேலே சந்தேகம் இருக்குது. ஒன்று, anbumani ramadoss வகைராக்கள் வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய வகைராக்கள் ராமதாஸுக்கிட்டே பக்கத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறார், அதனால் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அண்மையிலே savukku shankar பேட்டி எடுக்க போனார், அவரே வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை கைதேர்ந்தவர்கள் தானே அதை பண்ண முடியும், செய்ய முடியும்.
ம். நெருங்கி இருப்பவர்கள்.
ஆமாம், நெருங்கியிருப்பவர்களால் தான் அது அந்த இதை பண்ண முடியும். எனக்கு முதல்ல சந்தேகமே savukku shankar தான். அதற்கு பிறகு தான் மற்றவங்களெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆக ரெண்டு அணியிலையுமே சகுனிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பெரிய சகுனிகள், வேலை செய்கிறதெல்லாம் சின்ன சகுனிகள். ஆனால் வன்னியர் சமூகம் என்பது எம் தமிழ் தேசிய இனத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பேர் சமூகம். அந்த சமூகத்திலிருந்து தான் அற்புத தலைவர்கள் உருவாவார்கள், பேராற்றல் மிக்க பெருந்தலைவர்கள் உருவாவார்கள். எனக்கு தலைவனாக இருக்கிற தமிழரசன், எனக்கு வழிகாட்டியாக இருக்கிற புலவர் கலியப்பெருமாள், எனக்கு குருவாக இருக்கிற மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் அந்த சமூகத்தில் பிறந்துதானே எம்மையெல்லாம் செம்மைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் கண்ட கனவுகளை, அவர்கள் சுமந்த தமிழ்நாடு தேசிய விடுதலையை அதே சமூகத்தில் பிறந்த ராமதாசும் அன்புமணியும் தூக்கி பிடிக்க என்னைக்காவது வாய்ப்பு இருக்கிறதா? என்னைக்காவது அவர்கள் அதை பற்றி யோசித்திருப்பார்களா? சமூகம் பேசுகிறான், ஜாதி பேசுகிறான், சமூக நீதி பேசுகிறான், யார்கிட்ட விளாட்றீங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று போடுறாங்க, இப்போ போட்டாங்க இன எழுச்சி மாநாடா, மகாபலிபுரத்தில் போட்டாங்கல்ல.
ம்.
என்ன இன எழுச்சி மாநாடு? தமிழர்களுக்கான இனம். இனம் என்பது ஒரு மொழியையும் ஒரு எல்லை வரையறையையும் அடையாளப்படுத்துவதுதான் இனம். ஜாதிக்கு ஒரு மொழி தமிழ்நாட்டில் இருக்கிறதா, இல்லை இந்தியாவில் இருக்கிறதா? எந்த மொழி சார்ந்த மக்கள் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் இனம். இந்த புரிதல் கூட இல்லை என்றால் இவர்களெல்லாம் எப்படி தமிழ்நாட்டின் தலைவர்களாக இருக்க முடியும்? இன எழுச்சி மாநாடு, சாதி எழுச்சி மாநாடுன்னு போட்டு அவன் விழாவை நடத்துறதை விட்டுட்டு இன எழுச்சி மாநாடுன்னு ஏமாத்துறீங்களா தமிழ்நாட்டில்? பாமக என்கிற கட்சி பாதாள மக்கள் கட்சியாக மாறி போனோம்.
நான் அந்த சமூகத்தைச் சேர்ந்த வன்னியர்களை எந்த விதத்திலும் குறை சொல்லிவிட மாட்டேன். ஏனென்றால் இந்த தமிழ் சமூகத்திற்கு சோறு போடக்கூடிய சமூகமும் பெரிய சமூகமும் அது. இந்த மண்ணை பக்குவப்படுத்திய சமூகம் அது. இந்த மண்ணின் போர் மறவர்களை கொடுத்திருக்கிற சமூகம் அது. தமிழை வாழ வைத்த சமூகம் அது. தமிழர்களுக்காக போராட வேண்டும் என்று சொன்ன சமூகம் அது. ஆனால் இவ்வளவு பேராற்றல் மிகுந்த ஒரு சமூகத்தை கொண்டு போய் சுருக்கி சாதியாக்கி இந்த சாபம் உங்களை சும்மா விட்டுருமா? பாத்ரூமில் கூட கேமரா இருக்கும், பார்த்துக்குங்க. பார்த்து போய் பாத்ரூமில் இருங்க.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு ஆடு மாடு உரிமைக்காக.
ம் ம் ம்
அங்கே வந்து மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற இது தலைப்பில் வந்து அவர் நடத்தியிருக்காரு.
ம்
இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பஞ்சமி நிலம் எங்கள் உரிமையை நினைக்காத கூட்டம் நடத்தியிருக்கிறாரா? பஞ்சமி நிலங்கள் யாருக்கு சொந்தமானது? ஆதிகுடிகளுக்கு சொந்தமானது. ஆதிகுடிகளை மட்டுமே வைத்து நான் பேரணி நடத்தப் போகிறேன் என்று என்றாவது பேசிய வரலாறுகள் உண்டா? பஞ்சமி நிலத்திற்கு போராடாத இவர்களெல்லாம் பசுமாட்டுக்கு போராடுகிறார்கள். எப்படி இருக்குது? அன்னைக்கு மாடுகள் தான் கேட்டதான் அந்த பேச்சை. சில மாடு கூட சொன்னிச்சான் வெக்கப்பட்டுக்கிட்டு, இனிமே வந்து மலை அடிவாரம் வனத்திற்கும் நான் போக மாட்டேன் என்று சத்தியம் செய்ததாக கேள்விப்பட்டேன். 4 மாடு செத்து போச்சுங்க மாநாட்டில் முட்டிக்கிட்டு. அது தெரியுமா தெரியாதா?
தெரியாது சார்.
4 மாடு செத்து போச்சான் சொன்னானுங்க எனக்கு ஃபோன் பண்ணி. ஒருத்துக்குள்ளே ஒருத்தர் குத்திக்கிட்டு செத்துருக்கு. எப்படி மாநாடு பற்றியலா? அடுத்து யாருக்கு வாழ்வுரிமை மாநாடு? பசுமாட்டுக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, ஆடு மாடுகள் ஓகே, எரும மாடு வந்துச்சா இல்லையா? வந்துச்சா இல்லையா? நான் கேட்குறதுக்கு
இல்லைன்ற இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ஏன் எரும மாடை கூட்டிகிட்டு வரல?
அழிஞ்சிருச்சுன்ற மாதிரி அவர் அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க.
எரும மாடு அழிஞ்சிருச்சா? அதுக்கு தானே உரிமையை கேட்கணும்.
அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
மேய்ச்சலுக்கு உரிமையை கேட்கறது லாபம் இல்லைன்னு சொல்லலை. எத்தனையோ மேய்ச்சல் நிலங்களெல்லாம் பஞ்சமி நிலங்களாக இருக்கிறது. எரும மாட்டை ஏன் கூட்டிகிட்டு வரல? வாழ்நாள் முழுவதும் காகிதத்தையே போட்டு என்னை கொல்றாங்கன்னு சொல்கிற கழுதைகளை ஏன் கூட்டி வரல? மனிதரிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் மாடுகளும் ஆடுகளும். மனிதரிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் விலங்குகள். அதற்கான உரிமையை மனிதன் தான் கொடுக்கணும். மேய்ச்சல் நிலம் மட்டும் கிடச்சிட்டா மாடு ஆடுகள் வாழ்ந்துருமா? சொல்லுங்க. வரைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆடு மாடு மாநாடு நடத்திட்டா அரசியலில் பெரிய ஆளா? மக்களுக்கே வாழ்வுரிமை கிடைக்கல. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல எந்த உரிமையும் கிடைக்காத தமிழ்நாட்டு கீழ்ச்சாதி மக்களுக்கு ஏதாவது உரிமை பெற உங்களால் பேரணி நடத்த முடியுமா? வாழ்வாதாரத்தை கொடுப்பதற்கு ஏதாவது வழிவகை செய்ய முடியுமா? ஆடு மாடுகளுக்கு இன்றைக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடுன்னு, அது பொதுக்கூட்டம், மாநாடு கிடையாது.
ம்.
யார் சொன்னா மாநாடுன்னு?
அது பொதுக்கூட்டம். மாநாடு என்பது என்ன தெரியுமா? அண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள 2-3 மாநாடு, அதுதான் மாநாடு.
சார், இவர் இப்போ இந்த முடிவு எடுத்து இந்த இது போட்டதுனால நிலங்கள் வந்து காப்பாற்றப்படாதா? ஃப்ளாட்டு போட்டு இப்போ நிறையா பேர் தொழிலதிபர்கள்லாம் விற்கிறாங்களே, அதுக்கு அதுவாச்சும் குறைய வாய்ப்புகள் இருக்குல்ல?
முதல்ல அவங்க கட்சியில் இருக்கிறவனை பிளாட் போடாமல் இருக்க சொல்லுங்கள்.
யார் சார் சொல்கிறீங்க?
அவரே போடுறாரே. கொடைக்கானல் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? எத்தனையோ ஏக்கர் கணக்கில் ஆட்டை போட்டு வச்சு அங்கே என்ன மாடு ஆடு வளர்க்குறாரா சொல்லுங்கள். கொடைக்கானலில் இருக்கிற சொத்தில் ஆடு மாடு சீமான் முதல்ல வளர்க்கட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசட்டும். ஆடு மாடுகளுடைய வாழ்வாதாரத்தை வளர்க்கக்கூடியவர்கள் முதல்ல ஆடு மாடு வச்சுக்கிறவன் என்ன தெரியுமா? மேய்ச்சலுக்கான நிலம் இருந்தால் மட்டும்தான் அவன் வச்சுக்க முடியும். பக்கத்து வீட்டு வயலில் போய் மேய்க்க முடியாது. அந்த புரிதல் கூட இல்லை. ஆனால் அரசாங்கமும் இதில் தவறு செய்கிறது. வனத்திற்குள் ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடாது என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆடு மாடுகள் போய் காடுகளுக்குள் மேய்ந்து அதன் மூலமாக உற்பத்தி ஆகிற மரங்களோ செடிகளோ கொடிகளோ ஏராளம் ஏராளம். ஒரு மாட்டுச் சாணத்திலிருந்து எத்தனை உயிரினங்கள் பிறக்கிறது என்பதை இந்த அரசு முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அது மாபெரும் குற்ற நடவடிக்கை. இந்த அரசாங்கம் வந்து ஆடு மாடுகள் மேய்வதற்கு காடுகளில் உரிமையை தளர்த்த வேண்டும். நிலங்களை ஆக்கிரமிப்பு என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கிற எல்லா அயோக்கிய பேர்களும் நிலங்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான், பிளாட் போட்டுக்கிட்டு இருக்கான். ஆக தமிழ்நாட்டில் ஆடு மாடுகளை வைத்து பேரணி நடத்துவதோ பொதுக்கூட்டம் நடத்துவதோ என்பது பெரிதல்ல. ஆடு மாடுகளின் உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது.
சரி சார், வர வர எலெக்ஷனில் பார்ப்போம் சார். இது குறித்து மக்கள் என்ன நினச்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் எங்களுக்காக கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.